ஒவ்வொரு ராசிக்காரர்களும் காதலர் தினத்தன்று தங்கள் குணாதிசயங்களின் அடிப்படையில் காதலை எப்படி வெளிப்படுத்தலாம் மற்றும் பாராட்டலாம் என்பது பார்ப்போம். மேஷம். மேஷ ராசிக்காரர்கள் ஆச்சரியமான பயணத்தை ஏற்பாடு செய்வது அல்லது காதலர் தின ஏற்பாடுகளை நிர்வகிப்பது போன்ற அக்கறை மற்றும் ஆற்றலை காட்டும் சேவை செயல்களை மதிக்கிறார்கள். ரிஷபம். ரிஷபம் ராசிக்காரர்கள் காதலர் தினத்தில் கைகளை பிடித்து கொள்வதும் கட்டிப்பிடிப்பதும் தங்கள் கூட்டாளிகளுடன் தனிப்பட்ட நேரத்தை செலவிடுவதும் பிடிக்கும். மிதுனம். காதலர் தினமானது அர்த்தமுள்ள உரையாடல்கள், உண்மையான காதல் குறிப்புகள் அல்லது பாசம் மற்றும் போற்றுதலின் வாய்மொழி சைகைகளை மதிக்கும் ஜெமினிகளுக்கு இதயபூர்வமான பாராட்டுக்களால் நிரப்பப்படலாம். புற்றுநோய். காதலர் தினத்தன்று புற்றுநோயாளிகள் தங்கள் அன்புக்குரியவர்களுடன் தரமான நேரத்தை செலவிடுவார்கள். எனவே அவர்கள் ஒரு காதல் இரவு உணவு, வசதியான இரவு அல்லது ஆழமான அரட்டைகளை தேர்வு செய்யலாம். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்கள் பக்தியின் பிரம்மாண்டமான காட்சிகளை மதிக்கிறார்கள். எனவே காதலர் தினத்தில் விலையுயர்ந்த பரிசுகள், கவனத்துடன் ஆச்சரியங்கள் அல்லது பிரம்மாண்டமான சைகைகளை பெறுவதை அவர்கள் மகிழ்ச்சியாக காணலாம். கன்னி ராசி. காதலர் தினத்தன்று கையால் செய்யப்பட்ட உணவை சமைப்பது அல்லது வீட்டு வேலைகளில் உதவுவது ஆகியவை சேவை செயல்களின் எடுத்துக்காட்டுகளாகும். கன்னி ராசிக்காரர்கள் ஆர்வத்தையும் சிந்தனையையும் வெளிப்படுத்தும் நடைமுறை சைகைகளை மதிக்கிறார்கள். துலாம். காதலர் தினத்தில் துலாம் ராசிக்காரர்கள் உணர்ச்சிபூர்வமான அறிவிப்புகள், நேர்மையான பாராட்டுக்கள் அல்லது காதல் கடிதங்களை பாராட்டலாம். ஏனெனில் அவர்கள் பாசம் மற்றும் நன்றியுணர்வின் வாய்மொழி சைகைகளை மதிக்கிறார்கள். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்கள் காதலர் தினத்தன்று தங்கள் உடல் நெருக்கம் மற்றும் தொடர்பை போற்றுவதால் உணர்ச்சிபூர்வமான முத்தங்கள், உணர்ச்சிகரமான மசாஜ்கள் அல்லது தனிப்பட்ட நேரத்தை அவர்கள் விரும்பலாம். தனுசு. தன்னிச்சை மற்றும் சாகசத்தின் மீதான அதன் காதலுக்கு அறியப்பட்ட அடையாளமாக தனுசு ராசிக்காரர்கள் காதலர் தினத்தை புதிய இடங்களை ஆராய்வதற்கும் வெளிப்புற உல்லாச பயணங்களுக்குச் செல்வதற்கும் அல்லது அவர்களின் குறிப்பிடத்தக்க மற்றவர்களுடன் பயணங்களை மேற்கொள்வதற்கும் செலவிடலாம். மகரம். மகர ராசிக்காரர்கள் அக்கறை மற்றும் ஆதரவை காட்டும் பயனுள்ள செயல்களை மதிக்கிறார்கள். எனவே அவர்கள் ஒரு காதல் காதலர் தின மாலையை ஏற்பாடு செய்வதில் அல்லது வீட்டு வேலைகளில் உதவி வழங்குவதில் மகிழ்ச்சி அடைவார்கள்.
கும்பம். அவர்களின் ஆளுமை மற்றும் ஆர்வங்களை வெளிப்படுத்தும் அசாதாரண மற்றும் தனித்துவமான பரிசுகளுக்கான அவர்களின் பாராட்டுக்களை கருத்தில் கொண்டு, காதலர் தினத்திற்காக தனிப்பயனாக்கப்பட்ட மற்றும் நன்கு சிந்திக்கக்கூடிய பரிசுகளை பெறுவதில் அக்வேரியன்ஸ் மகிழ்ச்சியடைவார்கள். மீனம். காதலர் தினத்தன்று மீன ராசிக்காரர்கள் காதல் சைகைகள் மற்றும் அன்பின் ஆக்கப்பூர்வமான வெளிப்பாடுகளை மதிப்பதால், காதல், காதல் கவிதைகள் அல்லது தங்கள் துணையுடன் இதயபூர்வமான அரட்டைகள் போன்றவற்றில் நேர்மையான அணுகுமுறையை விரும்புவார்கள். நன்றி.